அடியார்களே, கடவுள் தன் பக்தர்கள் விரும்பும் எல்லாவற்றையும் செய்வதில்லை. பக்தர்களுக்கு எந்த நேரத்தில் எதை செய்தால் நன்மை கிடைக்குமோ அதை அவர் நிச்சயமாக செய்வார். பக்தர்கள் விரும்பியபடி செய்தால் அது அவர்களுக்கு தீமையாகவே முடியும். கடவுள் நமக்கு எதை கொடுத்தாலும் அதை நாம் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கேட்பதை அவர் கொடுக்காவிட்டால் குறையேதும் சொல்லக்கூடாது. கடவுள் நமக்கு எதை செய்தாலும் அது நன்மையாகவே இருக்கும். ஆகவே நாம் இறைவன் மீது இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கின்றோம். இறைவன் கொடுக்கவில்லை என்றால் அவர் மீது வருத்தப்படக்கூடாது. குழந்தை எதை கேட்டாலும் தாயானவள் கொடுக்க மாட்டார். குழந்தைக்கு எது நல்லதோ அதை மட்டுமே கொடுப்பாள். தாயும் குழந்தையும் ஒன்றுதான். ஆகவே நாம் கேட்பதையெல்லாம் இறைவன் கொடுக்க மாட்டார். நமக்கு எப்பொழுது எதை கொடுத்தால் அது நமக்கு நன்மையாக இருக்குமோ அதை கண்டிப்பாக இறைவன் கொடுப்பார். ஆகவே நாம் இறைவனை வேண்டி விரும்பி கேட்பது நமது உரிமை, நமது பக்தி. அதனால் நாம் அனைவரும் நமக்கு வேண்டியதை கேட்போம். அவர் கொடுக்கும் பொழுது கொடுக்கட்டும். இந்த நல்ல தகவலை நாம் அனைவரும் தெரிந்து கொண்டு இறைவன் கொடுத்ததை மனமகிழ்ச்சியாக பெற்று வாழ்வோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.